Tamilnadu 360 news.
சாதனை மாணவர்களுக்கு வெற்றி கொடி கட்டு விருது. மயிலாடுதுறையில் ட்ரீம்ஸ் இந்தியா சார்பில் கோலாகல குடியரசு தின விழா.
மயிலாடுதுறையில் ட்ரீம்ஸ் இந்தியா பவுண்டேஷன் மற்றும் அதன் நிறுவனர் ஜி விஜயன் சார்பில் 77வது குடியரசு தின விழா மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. வாசுகி மஹாலில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு சிறப்பு வட்டாட்சியர் டி விஜயராகவன் தலைமை தாங்கி உரையாற்றினார். நாட்டின் குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த விழாவில் கல்வி மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு வெற்றி கொடி கட்டு விருதும், சமூக தூய்மைக்காக பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தங்கமகள் விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. மேலும் விழாவின் ஒரு பகுதியாக தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழிப்புணர்வு கருத்தரங்கில் கூடுதல் எஸ்பி கே சிவசங்கர், முனைவர் தமிழ்வேல், டாக்டர் ராஜசேகர் மற்றும் வீராமன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர் நலன், மொழிப்பற்று மற்றும் போதை ஒழிப்பு குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த திரளான மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பெரும் பயன்பெற்றனர். முன்னதாக ட்ரீம்ஸ் இந்தியா மேலாண் இயக்குநர் பி வீரலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். விழாவின் நிறைவாக நிறுவனர் ஜி விஜயன் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு குறித்து பேச கே கிருஷ்ணகுமார் நன்றியுரை கூறினார்.
வணக்கம், நாங்கள் ட்ரீம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இன்னைக்கு 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். எங்க மூலமா படிக்கக்கூடிய 100 மாணவர்கள், அதாவது நல்லபடியா கல்லூரியில டாப்பரா இருக்கக்கூடிய பிள்ளைங்க 100 மாணவர்களை கூப்பிட்டு விருது வழங்கி கேடயம் வழங்கி கௌரவிச்சோம். அது இல்லாம பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் அவங்கள அழைச்சி கிட்டத்தட்ட 54 பேரை அழைச்சி அவங்கள கௌரவிச்சோம். அவங்களுக்கு வந்து தங்கமகள் விருதும் எங்கள் மூலமா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கொடிக்கட்டு விருதும் வழங்கியிருக்கோம். இது இந்நிகழ்ச்சி ஒவ்வொரு வருஷமும் நடத்துறதுக்கு ஆசைப்படுறோம். இதுக்கு வந்து என்னோட மாணவர்களும் பொதுமக்களும் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் 2010லேருந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுவரை 724 பிள்ளைங்க இந்த ஆண்டோட படிச்சிட்டு இருக்காங்க. 12வது முடிக்க போற பிள்ளைங்க அடுத்து என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
77ஆம் குடியரசு நாளில் மயிலை மண்ணில் மலர்ந்தது சேவை திருவிழா. கனவுகளை நனவாக்கும் ட்ரீம்ஸ் இந்தியா களம் கண்டது சாதனையின் சிகரமாய். நிறுவனர் ஜி விஜயன் வழிகாட்டலில், இயக்குனர் பி வீரலட்சுமி ஒருங்கிணைப்பில் மாணவர் முன்னேற்றமும் பணியாளர் நலனும் மாண்புறச் செய்த உங்கள் பணி போற்றுதலுக்குரியது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் 360 செய்திக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.